கல்யாணம்லாம் இங்க பிரம்மாண்டமா பண்ணுவாங்களா? எப்படி பண்ணுவாங்க?
கல்யாணமெல்லாம் இங்கெல்லாம் வந்து பிரம்மாண்டமாக பண்ண மாட்டாங்கப்பா.
ஆ.
ரொம்ப சீப்பாக பண்ணுவாங்க.
ஆ.
இங்கே வந்து கல்யாணம் வந்து பண்ணணும்னு நினச்சா இப்போ என்ன பண்ணுவாங்க, பொண்ணு போய் கேட்குவாங்க, நிஸ்தாம்பலம் எடுக்குவாங்க.
ம். ம். ஆ.
நிஸ்தாம்பலம் எடுத்து வசதிக்கிறோம்.
ம். ம்.
அன்றைக்கி பந்தல் அன்றைக்கி குறிச்சிட்டு போயிடுவாங்க. அன்றைக்கி என்றைக்கு முகூர்த்த நாள்னு, அன்றைக்கி முகூர்த்த நாள் அன்றைக்கி கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய பணக்கார இருக்கிறவங்க அவங்க மட்டும் இப்படி கொண்டாந்து அன்றைக்கி பந்தல் அன்றைக்கி வர வச்சு கல்யாணம் பண்ணுவாங்க.
ம். ஆ. ம்.
எங்களாட்டம் கிடக்கிறவங்க ஏழைங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இட்டுன்னு வந்து ஒரு வருஷம் பொண்ணு அவங்க கேட்டு அவங்க தாய் தகப்பனை கேட்டு அவங்க அனுப்பி விட்ருவாங்க.
ம். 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 ம்.
நாங்கள் கொண்டாந்து வச்சிருந்து ஒரு வருஷம் கூட ஆகிட்டோம் கல்யாணம் பண்ணுறதுக்கு.
ம்.
போய் கீழே போய் சமாளிச்சு
இப்போ நம்ம பொண்ணு கேட்டதுக்கப்புறம் பொண்ணு நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுருவாங்களா?
அனுப்பிச்சி விட்ருவாங்க. நாங்கள் போயிட்டு ஒரு நாள் கேட்டு பொண்ணு கொடுக்குறியான்ட்டு கேட்டோம்னா அவங்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்களா, அதுக்கு ஒரு நாள் வைக்குவோம்.
ஆ. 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 ஆ.
நாள் வச்சு எங்கள் ஊருக்கார இட்டுன்னு போய் உங்கள் சாப்பாடு கீப்பாடு எதனா போட்டு அனுப்புவாங்க.
ஆ. ம்.
போட்டு இட்டுன்னு வந்துருங்க. நாங்கள் கூட்டு வந்துருங்க.
இப்போ கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி பொண்ண கூட்டு வந்துரலாம். ஆ.
கூட்டு வந்துட்டு தான் வசதி இல்லையா அப்படின்னா நம்ம போய் ஒரு
ஆ.